إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தினம் ஒரு மஸ்அலா, தினம் ஒரு இஸ்லாமிய சட்டம் என்ற தொடரின் மூலம் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் நாம் அறிந்து கொள்ளவிருக்கக்கூடிய சட்டம் அந்நிய்ய, நிய்யத் பற்றிய சட்டமாகும். தொழுகையோ அல்ல இன்னபிற எந்த நல் அமல்களோ நிய்யத் இல்லாமல் அதை செய்ய முடியாது. எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அதற்கு நிய்யத் என்பது அவசியம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னமல் அமாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே அமைகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தி புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது. நிய்யத் என்றால் என்ன? இதைத்தான் இன்று நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அந்நியத் லுகத் ஃபில் லுகத்தி அல் அஸ்ம், அரபு அகராதியில் நிய்யத் என்பதற்கு ஆன பொருள் என்னவென்றால் அல் அஸ்ம், உள்ளத்தில் உறுதி பூணுதல். இதுதான் அதற்கான அர்த்தம். கால சாஹிபுல் முக்தார் சிஹா, முக்தார் சிஹா என்பது ஒரு அரபு அகராதி. அவர் அந்த நீயத் என்பதற்கான விளக்கத்தை அந்த அரபு அகராதியிலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நீயத் என்பது நவா என்வி என்கிற அந்த வினைச்சொல்லிலிருந்து பிறந்ததாகும். நீயத் என்பது நவாஹு, அவன் நியத் செய்தான் என்று சொன்னால் அசம, அவன் உள்ளத்தில் உறுதி பூண்டான் என்பதாகும் என்று நீயத்திற்கு முக்தாரு சிஹா என்கிற அகராதி நூலில் இவ்வாறு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். வஃபில் இஸ்திலாஹி ஷரஇ, மார்க்க அடிப்படையில் நிய்யத் என்பதற்கு என்ன விளக்கம் இருக்கிறது என்றால், அர்ரஃபஹா அஸ்-சுயூத்தி, இமாம் அஸ்-சுயூத்தி ரஹ்மஹுமுல்லா அவர்கள் தங்களுடைய ஃபில் அஷ்பாஹி வன் நதாயிர் என்கிற கிதாபிலே ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். அன் நகலன் அனில் பைதாவி, இமாம் பைதாவி ரஹ்மமுல்லா அவர்களை தொட்டும் அவர்கள் சொன்னதாக நீயத்திற்கு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விளக்கத்தை இமாம் சுயூத்தி ரஹ்மமுல்லா அவர்கள் தங்களுடைய அல் அஷ்பாஹு வன் நதாயிர் என்கிற நூலிலே பதிவு செய்திருக்கிறார்கள். ஃபகால இமாம் அல் பைதாவி ரஹ்மமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அந்நிய நீயத் என்பது இபாரத்துன் அன் இன்பிஆசில் கல்வி, உள்ளத்திலிருந்து எழும் ஒரு விருப்பமாகும். உள்ளத்திலிருந்து எழும் விருப்பமாகும். இங்கே அவர்கள் என்ன குறிப்பிடலைன்னா நாவில் சொல்வது என்று குறிப்பிடவில்லை, உள்ளத்தில் எழும் விருப்பமாகும். எதை பற்றி? நஹ்வு மா யராஹு முவாஃபிகன் மின் ஜலபின் நஃபஇ அவு தஃபஇ தர்ரி ஹாலன் அவு மஆலன். நிகழ்காலத்திலோ அல்லது எதிர்காலத்திலோ நமக்கு ஏற்பட போகிற நன்மை அல்லது தீமை இவைகள் சம்பந்தமாக உள்ளத்தில் எழுகிற விருப்பம்தான் நிய்யத் என்பதாகும் என்று இமாம் பைதாவி ரஹமுல்லா அவர்கள் குறிப்பிட்டதாக இமாம் சுயூத்தி ரஹமுல்லா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்ப உள்ளத்தில் எழுகிற விருப்பம் என்பதற்குத்தான் நிய்யத் என்று சொல்லப்படும் என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒமஹல்லுஹா, அப்படி என்றால் நிய்யத் என்பதனுடைய இடம் எங்கே இருக்கிறதா? மினல் ஜிஸ்ம், உள்ள உடலிலே நிய்யத்தினுடைய இடம் எது என்று சொன்னால் அல் கல்ப் மாஃபில் லிசான், நாவல்ல. நான் இந்த தொழுகையை தொழப்போகிறேன், லொஹருடைய ஃபரலு 4 ரக்காயத்து இந்த இமாமை பின்பற்றி கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹுக்காக தொழப்போகிறேன் என்று நாவினால் சொல்வதல்ல. நான் ஃபர்லு தொழுகை தொழப்போகிறேன், இகாமத் சொல்லப்படுகிறது, நான் ஃபர்லு தொழுகைக்காக நான் எழுந்திருக்கிறேன் என்று சொன்னாலே உள்ளத்தில் நான் ஃபர்லு தொழப்போகிறேன் அந்த விருப்பத்தில் தான் நான் எழுந்திருத்திருக்கிறேன். எனவே இங்கே நிய்யத் வந்து விட்டது, அவ்வளவுதான். அதை நாவில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதைத்தான் மிக தெளிவாக என்ன செய்கிறாங்கன்னா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். கால் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய ஃபதாவா இப்னு தைமியாவிலே நிய்யத் என்பதற்கான விளக்கத்தை சொல்லியிருக்கிறார்கள். நிய்யத் என்பது அத்தஹாரத்து மினல் உது அவுல் குஸ்ல் அவு தயம்மம் அவு சலா அவு சியாம் அவு கஃபாராத். ஒலுவில் இருக்கணும், அல்லது குளிப்புக்காக வேண்டி இருக்கலாம், அல்லது தயமம் செய்வதற்காக வேண்டி இருக்கலாம், அல்லது தொழுகைக்காக இருக்கலாம், அல்லது நோன்புக்காக இருக்கலாம், அல்லது விண்ண பிற பரிகாரங்களுக்காக வேண்டி இருக்கலாம். இவை அனைத்தும் வகைர தாலிக மினல் இபாதாத், இவை அல்லாத இபாதத்துகள் என்று என்னெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்திலும் இருக்கலாம். ஆனால் லா தஃப்தகிரு இலா நுத்கில் லிசானி பி இத்திஃபாகி அஇம்மத்தில் இஸ்லாம், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அத்துணை இமாம்களுடைய ஒத்த கருத்தின்படி நிய்யத்து என்பது நாவின் மொழிதலின் பக்கம் எந்த தேவையும் உறாது.
பல் என்றாலும் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இம்மாக்கள், யாரையெல்லாம் நாம் இமாம்கள் என்பதாக குறிப்பிடுகிறோமோ, அது ஹதீஸ் துறை அறிஞர்களாக இருக்கலாம், தஃசீர் துறை அறிஞர்களாக இருக்கலாம், ஃபிக்ஹு துறை அறிஞர்களாக இருக்கலாம், அத்துணை அஇம்மாக்களுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னவென்றால், நிய்யத் என்றால் நாவில் சொல்ல வேண்டும் என்ற கருத்தை அவர்கள் முன்வைக்கவில்லை. பல் என்றாலும் அந்நியத், நிய்யத் என்பது மஹல்லுஹா கல்புன் பிஇத்திஃபாகிஹிம், அவர்களுடைய அனைவருடைய ஒட்டுமொத்த கருத்து என்னன்னா, நிய்யத்தினுடைய இடம் உள்ளம்தான், நம்முடைய இதயம்தான் அந்த நிய்யத்தினுடைய இடம் என்பதாக சொல்லியிருக்கிறார். ஃபலவ் லஃப்துன் பிலிசானிஹி கலத்துன், நான் நிய்யத்து வைக்கிறேன் என்ற பெயரிலே நான் ஒரு வார்த்தையை அந்த நிய்யத்திலிருந்து மொழிதல் என்பது இருக்கிறதே, அது கலத்துன், அதுவே தவறாகும். ஹிலாஃபு மாஃபி கல்பி, உள்ளத்துக்கு இருக்கக்கூடிய ஒன்றுக்கு மாற்றமாக நாவினால் மொழிதல் என்பது என்னது அப்படின்னா அது தவறாகும். ஃபல் இஅ்திபாரு, இங்கே கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, பிமா என்வி, உள்ளத்தில் என்ன எதை எண்ணுகிறோமோ அதுதான் அங்கே கவனிக்கப்படும். லா பிமா லிஃப்தின், வாயில் மொழிதல் அல்ல என்று என்ன செஞ்சிருக்காங்க, மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். வலா ஹிலாஃப பைனல் உலமா, இஸ்லாமிய அறிஞர்கள் அனைவர்களுக்கும் இடையிலே எந்த விதமான கருத்து வேற்றுமையும் இல்லை. ஃபி அன்னஹா ஷர்த்துன் லிசிஹத்தில் இபாதாத், எல்லா வகையான இபாதத்துகளுக்கும் இது அடிப்படையான நிபந்தனையாக இருக்கும் என்பதில் எந்த அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இல்லை. லகௌலின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதினால், இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அமைவதெல்லாம் எண்ணங்களை கொண்டுதான். ரவாஹுல் புகாரி, புகாரிலே இடம்பெற்றிருக்கிறது என்று நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எனவே தொழுகையா இருக்கலாம், நோன்பா இருக்கலாம், ஜகாத்தா இருக்கலாம், ஒதுவாக இருக்கலாம், உஸ்லாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதற்கு நிய்யத் என்பது அவசியம். அப்ப அந்த நிய்யத் என்று சொன்னால் உள்ளத்தில் நாம் எண்ணுதலே தவிர நாவில் மொழிதல் அல்ல என்பதை மிக பட்டவர்த்தனமாக மிக தெளிவாக ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இமாம் பைதாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நிய்யத்து என்றால் உள்ளத்தில் எண்ணுகிற எண்ணம்தான் என்பதை விளங்கிக் கொள்வதற்கு நூற்றுக்கணக்கான ஹதீசுகளை நாம் குர்ஆன் வசனங்களை நம்மால் பார்க்க முடியும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்கிறார்கள், அன் ரஜுலின் யுகாத்திலு ஷுஜாஅ அவ் ஹமிய அவ் லி யுரா மகானஹு ஐ தாலிக ஃபி சபீலில்லாஹ் என்று கேட்கிறார்கள். ஒரு மனிதன் போராடுகிறார், எதற்காக வென்றால் தன் வீரத்திற்கு காட்டுவதற்காக போராடுகிறார், அல்லது ஒருவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக போராடுகிறார். அவ் லியுரா மகானஹு, தன்னுடைய வீரம் என்பதை எது என்பதை காட்டுவதற்காக ஒருவர் போராடுகிறார் என்று சொன்னால், ஐயு தாலிக ஃபி சபீலில்லாஹ், இவர்களில் யார் அல்லாஹுடைய பாதையில் போர் செய்யக்கூடியவர் என்பதாக நபியிடத்திலே கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் காத்தல லிதகூன கலிமத்தல்லாஹி ஹியல் உல்யா ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். யார் அல்லாஹ்வினுடைய கலிமா உயர வேண்டும் என்பதற்காக போர் செய்கிறாரோ அவர்தான் அல்லாஹுடைய பாதையில் இருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு போராடக்கூடியவர் என்று நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இது புகாரியிலும் முஸ்லீமிலும் இடம்பெற்று இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுக்காக போராடுகிறாரா? போராடுகிறார் என்பது எதை கொண்டு அங்கே முடிவு செய்யப்படுகிறது? நான் அல்லாஹ்வுக்காக போராடுகிறேன், நான் அல்லாஹ்வுக்காக போராடுகிறேன் நாவுல சொல்லிக்கிட்டே அவர் போராடுவதா? இல்ல, மனசுல அவர் என்றது நான் அல்லாஹ்வுக்காக போராடுகிறேன் என்று ஒரு மனிதன் அந்த எண்ணத்தோடு மனதில் நினைத்த அந்த உறுதியோடு போராடினால் அல்லாஹ் தான் அங்கே முடிவு செய்கிறான், அவர் அல்லாஹுடைய பாதையில் போர் செய்தவரை போன்று. நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய சம்பவம் தான், நாளை மறுமையிலே முதலாவதாக மூன்று மனிதர்கள் விசாரிக்கப்படுவார்கள். ஒரு ஷஹீத் விசாரிக்கப்படுவார், ஒரு மார்க்க அறிஞர் விசாரிக்கப்படுவார், ஒரு பெரிய தனவந்தர் விசாரிக்க வருவார். மூன்று பேருமே விசாரிக்கப்பட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா நரகத்திற்கு இழுத்து செல்லப்படுவார்கள். காரணம் என்ன என்று சொன்னால், அவர் போராடியது உண்மை, உயிரை கொடுத்தது உண்மை. ஆனால் எதற்காக அவர் போராடினார் என்ற அந்த நிய்யத் என்னன்னா, நீ நினைச்சுக்கிட்டு போராடின, மக்கள்கிட்ட சொல்லலை, நான் யாருன்னு நீங்க பாருங்க, என்னுடைய வீரத்தை பாருங்கள் என்று சொல்லி உன்னை வீரனாக அவர்கள் போற்ற வேண்டும் என்று நீ நாவில் சொல்லவில்லை. உன் மனசுல அதான் இருந்துச்சு, உன் நிய்யத்து அதுதான். எனவே அந்த நிய்யத்திற்காக நீ எதை நினைச்சியோ அது உலகத்திலேயே கொடுத்துட்டோம், இங்கே கிடைப்பதற்கு ஒன்றுமில்லை என்று அங்கே அவரை முகங்குப்புற நரகத்தில் வீசப்படும் என்பதாக அந்த மூன்று பேரையுமே அதை சொல்லியே ஒவ்வொருத்தருடைய நோக்கமும் மக்களுடைய புகழை அடைய வேண்டும் என்கிற எண்ணமாக இருந்தது, நீயத்தாக. அதுதான் உங்களுடைய நீயத்தாக இருந்தது. அப்ப நீயத்துனா என்னது? உள்ளத்தில் எண்ணுவதுதான், நாவில் மொழிதல் அல்ல, நாவில் மொழிதல். அதனால்தான் அத்தலஃபுல் அந்நீயத் என்பது உள்ளத்தில் எண்ணுவதாகும். மஹல்லுஹா கல்புன், அதனுடைய இடம் உள்ளமாகும்.
அத்தலஃபுல், அதை நாவினால் மொழிதல் என்பது பித்அ, சுன்னத்திற்கு மாற்றமாகும், அது பித்அத் ஆகும். என்ன செய்யறாங்க? எல்லா அறிஞர்களும் இந்த கருத்தில் தான் இருக்கிறார்கள். குர்ஆனில் வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் தர்மம் சம்பந்தமாக, இஹ்லாஸ் சம்பந்தமாக வருகிற எல்லா வசனங்களுமே ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் எழுகிற எண்ணம் சம்பந்தமாகத்தான் பேசுகிறதே தவிர நாவில் மொழிதலை பற்றி பேசவில்லை. அஇம்மாக்கள், அஇம்மத்துல் அர்பஆ, நான்கு மதுஹபினுடைய இமாம்களும் கூட, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் போன்றவர்கள், இது அல்லாத இன்ன பிற எந்த இமாமும் நிய்யத்தை நாவினால் மொழிய வேண்டும் என்பதாக சொல்லியிருப்பதாக எந்த கிதாபிலும் நம்மால் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. சஹாபாக்களுடைய நடைமுறைகளில் எந்த சஹாபியாவது நாவில் மொழிந்திருக்கிறார்கள், தொழுகையினுடைய நிய்யத்தை நாவில் மொழிந்திருக்கிறார்கள், நோன்பினுடைய நிய்யத்தை நாவில் மொழிந்திருக்கிறார்கள் என்பதாக எந்த ஒரு வரலாறுகளிலும் நாம் என்ன செய்ய முடியல, காண முடியவில்லை. அப்ப எனவே நிய்யத்து என்றால் உள்ளத்தில் எண்ணுதல். நான் தொழுக போறேன், நான் சுன்னத் தொழ போறேன்னு அதுக்காண்டி நான் என்ன செய்கிறேன், எந்திக்கிறேன்னா அந்த மனசுல அந்த சுன்னத் தொழ போறேன்னு வந்துருச்சுனாலே அதான் நிய்யத். காமத் சொல்றாங்க, காமத் சொன்ன உடனே நான் எழுந்திருக்கிறேன், எதற்காக? நான் எந்த ஃபர்லுனுடைய தொழுகை, இஷாவுடைய ஃபர்லுக்காக நான் வந்திருப்பேன், அல்ல மக்ரிபுடைய ஃபர்லுக்காக நான் அங்கே வந்திருப்பேன். காமத் சொன்ன உடனே நான் வந்து சஃபில் வந்து நிற்கிறேன், எதற்காக? ஃபர்லு தொழணுங்கிற என்ன அந்த நினைப்போடு வந்து நான் நிற்கிறேன்னா அதான் நிய்யத். அதை நான் திருப்பி என் நாவினால் சொல்ல வேண்டிய எந்த அவசியங்களும் இல்லை. அதை நான் இந்த தொழுகையை தொழ போறேன் என்று சொல்வதோ, அல்லது இந்த நோன்புக்காக நோன்பு வைக்க வேண்டும் என்பதற்காக நான் காலையில் சஹருக்கு நான் எழுந்திருப்பதே நான் நோன்பு வைக்க நிய்யத்து தான். அப்ப சஹரு சாப்பிட்டுட்டேன்னா நான் நிய்யத், அந்த சஹரு சாப்பிடுவதை நான் நோன்பு வைக்கப் போகிறேன் என்பதற்குள் அந்த நிய்யத் என் உள்ளத்தில் வந்து விட்டது. இதை நான் திருப்பி என் நாவினால் சொல்ல வேண்டுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அந்த ஒரு அடிப்படையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களும் எந்த தொழுகைக்கும் சொன்னதாக, எந்த நோன்புக்கும் சொன்னதாக எந்த ஹதீஸ்களிலும் இல்லை. சஹாபாக்களுடைய நடவடிக்கைகளிலும் அப்படி யாரும் நிய்யத்தை நாவினால் மொழிந்ததாக இல்லை. ஐம்மாக்கள் இஸ்லாத்தில் யாரெல்லாம் இம்மாக்கள் என்பதாக அஹ்லுசுன்னா வல் ஜமாஅவுடைய ஐம்மாக்களாக கருதப்படுகிறார்களோ அவர்களில் ஒட்டுமொத்த ஐம்மாக்களும் நாவினால் மொழிந்ததாக எந்த ஒரு வரலாறுகளையும் எந்த ஒரு நிகழ்வுகளையும் அல்லது மொழியை சொன்னதாக சட்ட கிதாபுகளிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்மால் பார்க்க முடியாது. எனவே நிய்யத் என்பது உள்ளத்தில் எண்ணுவதுதான். அப்ப தொழுகையினுடைய நாம் தொழப்போகிறோம் என்று சொன்னால் அங்கே முதலாவதாக வரக்கூடியது எது என்றால் நிய்யத்து தான்.
அந்த நிய்யத் என்பது நான் நாவினால் மொழிவதல்ல. நான் ஃபர்ல் தொழுவ போறேன், நான் லுஹருடைய ஃபர்லை தொழுகிறேன், லுஹருடைய ஃபர்லு 4 ரக்காயத்து கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன், அல்ல இந்த இமாமை பின்பற்றி நான் தொழுகிறேன் என்று என் நாவினால் சொல்ல வேண்டிய எந்த அவசியங்களும் இல்லை. அப்படி சொல்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடைமுறைக்கு மாற்றமாகும். நம் உள்ளத்தால் எண்ணினாலே போதுமானது, அதுதான் நிய்யத்தாகும். இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.